ethirneechal தொடரின் முதல் பாகம் கடந்த ஆண்டு முடிவடைந்த நிலையில் இரண்டாவது பாகம் தற்போது ஒளிபரப்பாகி வருகிறது. முதல் சீசனில் நடித்த பிரபலங்கள் இந்த சீசனிலும் நடிக்க ஒரு சிலர் மட்டுமே மாற்றப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக முதல் சீசனில் janani கதாபாத்திரத்தில் நடிகை மதுமிதா நடித்த நிலையில் இரண்டாவது பாகத்திலிருந்து அவர் விலகியதால் பார்வதி தற்போது jananiயாக நடித்து வருகிறார். இவருடைய நடிப்பு மக்களை ஈர்த்ததோடு இந்த சீரியலுக்கு நல்ல வரவேற்பும் உள்ளது. டிஆர்பியில் எப்போதும் இந்த சீரியல் தான் டாப் லிஸ்டில் இருக்கும். இந்த நிலையில்தான் ethirneechal சீரியல் தொடரின் கதாநாயகி பார்வதி நடித்திருக்கும் வெப் தொடர் பற்றிய தகவல் கசிந்துள்ளது. அதாவது தற்போது ஹாட்ஸ்டார் OTT தளத்தில் ஒளிபரப்பாகி வரும் வெப் தொடர் தான் போலீஸ் போலீஸ். இந்த வெப் சீரிஸில் முரட்டு போலீஸ் அதிகாரியாக நடிக்கும் மிர்ச்சி செந்திலின் மனைவியாக பார்வதி நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வெப் தொடருக்கு மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.